விச்சாய் வந்துட்டீங்க எல்லாரும் கிிட்டாறா வரது வரது கிிட்டனா இந்த காரணத்தை மீறாம காரியத்தை செய்யறதுக்கு வாங்க நம்மள வரதுக்கு சரிங்களா அவரைப் பிடி வீரர்களை தூர சேக்கறமா கல்மாரி கல்மாரி மார வரத்தை காலையா வள்ளுவ மார வரதில் வீரமாகிய போரூர் வீரர் பாடுற வாருங்கள் வாருங்கள் இந்த மார்க்கியந்து மார்க்கரே இந்த 15 18 6 6800 வெற்றி வெற்றி வெற்ற கோவிந்த் அஜாய் ஆடை ஆடை என்ற ஒரு காரை பவனி மந்தரவிடாய் மார்க்கியர்களுக்கு வீரமான ஒரு சல்வாஸ் கொடுங்கள் கோவிந்த் குடும்பத்திற்கு சல்வாஸ் கொடுங்கள் காரை காரை வெற்றி கார்ப்போர் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள் காரை வெற்றி தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் அஜாய் அஜாய் सेवा में बड़े बुजुर्गों के सदस्य प्रतिनिधि राकों के सारमाय और उम्मीदवार के और परियोजना के माननीय के मुद्दा के सारमाय कोरा के कदम के रोहित पांडे को गिर्रा सीपी आंदोलन के कदमों में मेरा मुद्दा उठा कर लोगों को और देश में उनका हाल में आकर बहुत बड़ा संधिदार की बैठक यही चाहती நரமுள்ள வீரக்கடவுளார் நீங்களே கலை கோவில்ி ஐயா சந்தோஷம் சந்திரன் சந்தோஷ சந்திரர்கள்